ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam யூடியூப் சேனல் சார்பாக நம்ம பார்க்க போகிற டாபிக் ஸ்ரீரங்கம் கோயில். ஸ்ரீரங்கம் கோயில் திருச்சியிலிருந்து வடகரையிலேருந்து கரெக்டாக 16வது கிலோமீட்டரில் இது அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலை வந்து ஸ்ரீரங்கம், திருவரங்கம் என இரண்டு பேர்களால் எல்லாரும் அழைக்கிறாங்க. இது வந்து ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானது, வைணவ தேசங்களில் முதன்மையான கோயில் இதுதான். இந்த கோயிலை பூலோக வைகுண்டம் என எல்லோரும் சிறப்புடன் அழைக்கிறாங்க. இந்த கோயிலுடைய மூலவர் அரங்கநாதர், தாயார் அரங்கநாயகி. இந்த கோயிலானது 600 ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 7 சுற்று இருக்குது மதில் சுவர். இப்போ நம்ம போகிறது ஒவ்வொன்றும் 7 சுற்று மதில் சுவரை தாண்டி தான் கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு முன்னாடி பாருங்கள், மிக பிரம்மாண்டமான ஒரு தேர் அழகாக அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் ராஜகோபுரம் உட்பட மொத்தம் 21 கோபுரங்கள் இருக்குது. இக்கோயிலானது காவேரி, கொள்ளிடம் என 2 ஆறுகளால் சூழப்பட்ட ஒரு தீவாகும். இந்த கோயிலுடைய ராஜகோபுரம் 72 மீட்டர் உயரம், அதாவது 236 அடி உயரம் உள்ளதுங்க. தென்னிந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய கோபுரம் வந்து நம்ம ஸ்ரீரங்கம் கோயில் ராஜகோபுரம் தாங்க. இது வந்து 17ஆம் நூற்றாண்டில் சோழ நாட்டு அரசர்களால் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த ராஜகோபுரம் முதல்ல மொட்டை கோபுரமாக இருந்தது. அதுக்கப்புறம் 1987ஆம் ஆண்டு தான் இந்த ராஜகோபுரம் வடிவமைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த கோயிலுடைய திருவிழான்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி பிரமோற்சவம் தான் மிக பிரம்மாண்டமாக நடக்கும். மக்கள் வந்து அவ்வளவு வந்து இந்த கோயிலுக்கு வந்து பக்தர்கள் குமியுவாங்க. இது வந்து இந்த கோயில் வந்து பாடல் பெற்ற கோயிலுங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தில் வந்து பாடல் பெற்ற திருத்தலம் இது. இது வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி. சக்கரத்தாழ்வார் சன்னதிக்குள்ளே தான் நம்ம போகிறோம். பாருங்கள், ஒரு 100 அடி இருக்கும் இந்த அகலம். இதனுடைய அகலம் மட்டும் அவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த நடைபாதை அமைத்திருக்காங்க. கோயிலுடைய உட்பிரகாரம் எல்லாமே பிரம்மாண்டம் தான். ஏன்னா 600 ஏக்கர் பரப்பளவுங்க அந்த கோயில். அவ்வளவு ஒவ்வொன்றையும் மிக கவனத்தோடு அந்த ராஜ சோழ நாட்டு மன்னர்கள் வந்து வடிவமைச்சிருக்காங்க அந்த காலத்தில். எல்லா சிற்பக்கலைகள்லாம் அதை கண்ணில் நீங்கள் பார்க்கணும், வாயிலேயே வர்ணிக்கவே முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், நம்ம மற்ற இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்க மக்களும் பக்தர்களும் இங்கே வந்து வழிபடுறாங்க இந்த ஸ்ரீரங்கநாதரை. இப்போ கோபுரங்கள் உள்ள கோபுரங்கள் மட்டும் இல்லை, உள்ளே அமைச்சிருக்க அந்த ஒவ்வொரு தூணையும் பாருங்கள் எவ்வளோ நளினமாக இருக்குன்னு. நேர்த்தியாக வருஷ வரிசையாக அடுக்கியிருக்கிறாங்க தூண்லாம். கோயிலுக்குள்ளே எந்த வீடியோவுக்கும் அனுமதி கிடையாது. நம்ம கோயிலுடைய வெளிப்பிரகாரங்களில் வீடியோ அனுமதி உண்டு. அதனால் அந்த இடங்களில் தான் நான் வீடியோ எடுத்து இதை போட்டிருக்கிறேன். கோயிலோட உட்புற பகுதியில் எடுக்கலை. இப்போ வந்து நான் கோயிலுடைய வெளிப்புறம் உள்ள அந்த கடைவீதியில் இருக்கிறேன். இந்த கடைவீதியில் பாருங்கள், ஆட்டோ, காரு, வேனு இப்படின்னு ஏகப்பட்ட டிராஃபிக் ஜாமில் தான் இந்த இடம் இருக்குது. அவ்வளவு சீக்கிரம் கார்லேயோ ஆட்டோலேயோ இதை நம்ம கடந்து போக முடியாது. மிகப்பெரிய ஒரு கடைவீதி. இந்த கடைவீதியில் பூக்கள், அர்ச்சனை தட்டுக்கள், உங்களுக்கு என்னென்ன இங்கே வேணுமோ பலகாரங்கள், நம்மளுக்கு தாகத்துக்கு தீர்க்கக்கூடிய தண்ணீர் பாட்டிலு மற்றும் டீ, காஃபி, பலகார வகைகள், உணவு கூடங்கள் எல்லாமே அமைச்சிருக்காங்க. கோபுரம் வந்து வீடியோலேயே எடுக்க முடியாது, அவ்வளோ மிக பிரம்மாண்டமான கோபுரம். எங்கே இருந்தாலும் நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு நேரம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க, இந்த சுவாமியை தரிசிச்சுட்டு வாங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.